Hello friends, welcome back to my channel cooking with Kaviraj. எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, எல்லோரும் சின்ன வெங்காயத்தில் சாம்பார் வச்சுருப்போம், புளிக்குழம்பு வச்சுருப்போம். பட் நீங்கள் வைக்கிற இந்த சின்ன வெங்காய காரக்குழம்பை நான் வைக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு தடவை வச்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப எம்மியாக இருந்துச்சு. ஸோ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நீங்கள் ஆல்ரெடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப thanks. Video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல ஒரு பொடி ரெடி பண்ணணும். அதனால் அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் 1.5 ஸ்பூன் வந்து நார்மல் அரிசி, நம்ம சாப்பாடு அரிசி இல்லைங்க, அது சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு வெந்தயம் ஜீரகம் அதோட வாசலாம் நல்லா வரும். அது போக அரிசியும் நல்லா கலர் மாதிரி நல்லா ஒரு பொன்னிறமாக வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அரிசி வந்து நார்மல் சாப்பாட்டு அரிசி தான் சேர்த்துருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு நல்லா அரிசி பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. அப்படியே ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயத்தோட ஸ்மெல் அப்படியே கிச்சனே தூக்கும், அந்த அளவுக்கு வந்து வந்துடும். அது வரைக்கும் வறுத்துட்டு அதை தனியாக ஆற வச்சுருங்க. நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் குறை குறைன்னு பொடி மாதிரி அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு பொடியாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு வத்தல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரியட்டும். நான் வந்து ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன சின்ன வெங்காயம் சைஸில் சின்னதாக இருந்தால் அப்படியே சேர்த்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் பெருசாக இருந்த மாதிரிச்சுன்னா ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயத்தை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வெங்காயத்தோட கலர் மாற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. ஸோ இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இப்போ இதில் ஒரு 4 பல் பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன் நான். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வச்சுருக்கேன், அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன் நான். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஸோ இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கணும். அதனால் கடாயை மூடி போட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே அது வதங்கட்டும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நான் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பொடியோட பச்சை வாசத்தை போன வரைக்கும் 2 நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. ஸோ ஒரு சின்ன துண்டு புளியை வந்து ஒரு 1/4 டம்ளர் தண்ணியில் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ நான் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக தான் புளி சேர்க்கணும், ரொம்ப புளி தண்ணி சேர்த்துறாங்க. ஸோ அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்ருங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். கடாயை மூடி போட்டு மூடிடுங்க.
ஸோ இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இடையில ஒரு வாட்டி திறந்து உப்பு காரம் புளிப்பு எவ்வளோ இருக்குது அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப புளிப்பாக இருந்தால் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அதனால் இடையில ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க குழம்ப. ஸோ இந்த பொடியோட பச்சை வாசனை எல்லாம் போய் குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பொடி, அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. அப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. ஸோ இப்போ வந்து கடாயை மூடி போட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா கொதிக்கட்டும். 5 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா அந்தளவுக்கு கட்டியாகி குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதிச்சு வந்திருக்கும். ஸோ இப்போ வந்து புளிப்பு காரம் உப்பு இன்னொரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் உப்பு கூட சேர்த்துக்கோங்க. குழம்பு கொஞ்சம் கட்டியாக இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. ஸோ அவ்வளோதான், சூப்பரான ஒரு சின்ன வெங்காய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. யூஸ்வலாக புளிக்குழம்பு மாதிரி வைக்காம இந்த மாதிரி இந்த பொடி அரைச்சி சேர்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ நல்லா சூடான ஒரு சுட சுட சாதம் வச்சு இந்த குழம்பு ஊற்றி அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ எம்மியாக இருந்துச்சு. ஸோ வழக்கமாக செய்கிற அந்த சின்ன வெங்காய காரக்குழம்பு புளிக்குழம்போட இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வித்தியாசமாக அட்டகாசமாக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்னேன் இல்லையா அந்த பொடி, அதை மீதி வந்து ஏர்டைட் கடையில் போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் எதாவது பொரியல் பண்ணீங்க அப்படின்னா கடைசியாக அந்த பொடியை தூவிட்டு நல்லா கலந்துட்டு இறக்குறீங்கன்னா அந்த வெந்தயத்தோட வாசனையோடு சேர்த்து இந்த பொரியலுமே நல்லா கமகமன்னு இருக்கும். Thanks for வாட்சிங். டாடா, பாய்.